அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், கள்ளத் தொடர்பில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்களை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மிக எளிதாகவும் சீக்கிரமாகவும் பிரிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கின்றோம். கள்ளக்காதலில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தங்களது சந்தோஷத்தை மட்டுமே மனதில் நிறுத்தி கொண்டு குடும்பம், குழந்தைகள், பெற்றோர் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதையும் மனதில் வைத்து கொள்ளாமல் தங்களுடைய மகிழ்ச்சியே முக்கியம் என்று கள்ளக்காதலில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். பெரியவர்களோ நண்பர்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களோ நல்ல முறையில் இது வேண்டாம், இப்படி செய்யக்கூடாது என்று முறையாக சொன்னாலும் அன்பாக எடுத்து கூறினாலும் அதை கேட்கக்கூடிய மனநிலையில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். இவ்வாறு இருக்கக்கூடிய கள்ளக்காதல் செய்யக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் இருவரையும் வெகு சீக்கிரமாகவும் எளிதாகவும் பிரிக்க உதவக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். கள்ளக்காதல் செய்யக்கூடிய இரண்டு நபர்களை பிரிக்க நமக்கு தேவைப்படுவது வெறும் இரண்டே இரண்டு பொருட்கள் மட்டுமே. இந்த இரண்டு பொருட்கள் என்னவென்றால் வசம்பு மற்றும் கடுக்காய். இந்த வசம்பு கடுக்காய் இரண்டையும் தனித்தனியே பேரம் பேசாமல் வாங்கி வந்து கள்ளக்காதல் செய்யக்கூடிய பெண்ணின் பெயரை வசம்பில் கருப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். யாரிடமிருந்து இந்த பெண் கள்ளக்காதல் செய்வதை பிரிக்க வேண்டுமோ அந்த நபரினுடைய பெயரை கடுக்காயில் சிகப்பு நிற பேனாவினால் எழுத வேண்டும். இவ்வாறு எழுதக்கூடிய வசம்பானது 21 துண்டு வசம்பு தேவைப்படும். அதேபோல் 21 கடுக்காய் தேவைப்படும். இந்த இரண்டு பொருட்களையும் தனித்தனியே பெண் மற்றும் ஆண் பெயரை எழுதி பெண்ணிடமிருந்து பிரிய வேண்டிய ஆணின் பெயர் எழுதப்பட்ட கடுக்காய்களை கருப்பு நிற மண் சட்டியில் வைத்தும், பிரிய வேண்டிய பெண்ணின் பெயர் எழுதப்பட்ட கருப்பு நிற பேனாவினால் பெண்ணின் பெயர் எழுதிய வசம்புகளை சிகப்பு நிற சிறிய மண் சட்டியிலும் வைத்து வடக்கு தெற்கு என தனித்தனியே எதிரெதிரே பிரித்து வைத்து பிரிபட வேண்டிய ஆணினுடைய பெயர் எழுதப்பட்ட கடுக்காய் இருக்கக்கூடிய மண் சட்டியில் வேப்பங்குச்சி, வெள்ளருக்கன் குச்சி, கருவூமத்தன் குச்சி, கருவூமத்தன் விதை, வேப்பங்கொட்டை, வெள்ளருக்கன் விதை இவற்றை ஒன்றாக வைத்து வேப்பெண்ணெய் ஊற்றி தீயிட்டு எரிக்க வேண்டும். பிரிபட வேண்டிய பெண்ணினுடைய பெயர் எழுதப்பட்ட வசம்பு இருக்கும் மண் சட்டியில் அரசங்குச்சி, மாங்குச்சி, மற்றும் சென்னாயுருவி இவற்றை வைத்து பச்சை கற்பூரம் கொண்டு நன்றாக எரித்து அதில் உள்ள வசம்பு எரியும் வரை நன்றாக எரித்து அதன் பிறகு அதிலுள்ள சாம்பலை தனியே எடுத்து ஒரு சிகப்பு நிற துணியில் கட்டி இதை செய்யக்கூடிய இடத்திலிருந்து 3 ஊர் தள்ளி இருக்கக்கூடிய கோவில் பக்கத்தில் இருக்கும் ஏரிக்கரை அல்லது குளக்கரை மேட்டில் வடகிழக்கு பகுதியில் புதைத்து விட வேண்டும். எந்த ஆணுடனான கள்ளத்தொடர்பை அந்த பெண் விட வேண்டுமோ அந்த ஆணுக்கான கடுக்காய் எரித்த சாம்பலை ஒரு கருப்பு நிற துணியில் கட்டி நீங்கள் எந்த ஊரில் பெண்ணுக்கு உண்டான மூட்டையை புதைத்து வைத்தீர்களோ அந்த ஊரிலிருந்து எதிர்வசமாக 3 ஊர் தள்ளி இருக்கக்கூடிய மயானத்தின் சரியாக வடக்கு பகுதியில் 2.25 அடி பள்ளம் தோண்டி அந்த சாம்பல் மூட்டையை புதைத்து விட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், கள்ளக்காதலில் எவ்வளவு நாட்களாக அவர்கள் ஈடுபட்டு வந்தாலும் இவர்கள் இருவருக்கும் இடையே வெகு சீக்கிரமாக பிரிவு ஏற்பட்டு வாழ்நாள் முழுவதும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலும் மீண்டும் பழகாமலும் பிரிந்து போய்விடுவார்கள். இதை செய்வது குடும்ப நன்மைக்காக என்பதனால் எந்த விதமான பாதிப்போ தோஷமோ ஏற்படாது. செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.